இல்ல என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க விஷயத்துல? இவ்வளவு பிரச்சனை இவ்வளவு இதுவா இருக்க பேரண்ட்ஸ் யாருமே பார்க்காம யாரும் அவங்க உங்களை சித்தப்பா உங்க மாமா உங்களை எப்படி சார் அனுப்புவீங்க? இந்த பாப்பா என்ன பார்க்கல, என்ன அர்த்தம் இருக்கு இப்போ? ஏன் சார் அவங்க ஒய்ஃபே என்ன பார்க்கல சார், நீங்க யாரோ கூட அனுப்ப என்ன அர்த்தம் இருக்கு சார்? ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க சார், ஃபோன் பண்ணி.
வெளியே ஐசியூல இருந்து வெளியே ஓடி வந்தோம். போங்க போங்க முன்னாடி போங்க முன்னாடி போங்க. அங்க வர தங்கட்டி அந்த ஆம்புலன்ஸ் அங்க போச்சு, பின்னாடியே ஓடணும். ஆனா புள்ள மூஞ்ச கூட காட்டல, அப்படியே ஜெட்டு வேகத்துல ஏத்துன்னு போயிட்டாங்க புள்ளைய. அந்த பையனை பாடி அவ்வளவு அவசரமா இங்க இருந்து கிளப்பணுன்றது உங்களுக்கு என்னங்க அவசியம் சொல்லுங்கங்க. சொல்லுங்க.
போலீஸ்காரங்க சொன்னாங்கன்னா நீங்க எதுக்கு அவ்வளவு ஃபாஸ்டா எடுத்துன்னு போறீங்க?
எமர்ஜென்சில இருந்து மூட்டை கட்டி தூக்கிட்டு வந்தாங்க. பின்னாடியே போனோம். போங்க போங்க முன்னாடி போங்க, ஆம்புலன்ஸ்ல வரோம் நாங்க. இப்படி இறங்கி இப்படி ஓடி வரத்தாங்க. ஆம்புலன்ஸ் ஜெட்டு வேகத்துல போகுதுங்க. அங்க போய் நின்னா போலீஸ்காரங்களா இங்க இல்ல, பின்னாடி வந்து அங்க நின்னா இல்ல ஆம்புலன்ஸ் போயிடுச்சுன்றாங்க.
இல்ல என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க விஷயத்துல? இவ்வளவு பிரச்சனை இவ்வளவு இதுவா இருக்க பேரண்ட்ஸ் யாருமே பார்க்காம யாரும் அவங்க உங்களை சித்தப்பா உங்க மாமா உங்களை எப்படி சார் அனுப்புவீங்க? இந்த பாப்பா என்ன பார்க்கல, என்ன அர்த்தம் இருக்கு இப்போ? ஏன் சார் அவங்க ஒய்ஃபே என்ன பார்க்கல சார், நீங்க யாரோ கூட அனுப்ப என்ன அர்த்தம் இருக்கு சார்? ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க சார், ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க சார். பேரண்ட்ஸ் யார் அப்பா அம்மா எல்லாமே இங்க தான் இருக்காங்க. எந்த பாடி போச்சு, அந்த பாடி போச்சு, அந்த பாடி எப்படி சார் தெரியும்? அவங்க ஒய்ஃபே என்ன பார்க்கல சார். ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க சார். சார் வர சொல்லுங்க சார். என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பக்கத்துல? இல்ல உங்களுக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பேரண்ட்ஸ் யாருமே என்ன பார்க்கல சார். உங்க ஒய்ஃபே என்ன பார்க்கல, அப்ப என்ன அர்த்தம் இருக்கு அப்போ? என்ன நினைச்சிருக்கீங்க? மோகன்
ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க.
போன் போட்டு இது பண்ண வர சொல்லுப்பா, உள்ள வா. போன் போட்டு வர சொல்லு. இல்ல பேரண்ட்ஸ் அவங்க ஒய்ஃப் வந்து ஆம்புலன்ஸ் வர சொல்லு சார். இல்ல பிரச்சனை தான், ஆம்புலன்ஸ் வர சொல்லு சார். தலைவர் வந்திருக்காரு.
வெளியே ஐசியூல இருந்து வெளியே ஓடி வந்தோம். போங்க போங்க முன்னாடி போங்க முன்னாடி போங்க. அங்க வர தங்கட்டி அந்த ஆம்புலன்ஸ் அங்க போச்சு, பின்னாடியே ஓடணும். ஆனா புள்ள மூஞ்ச கூட காட்டல, அப்படியே ஜெட்டு வேகத்துல ஏத்துன்னு போயிட்டாங்க புள்ளைய. ஜெட்டு வேகத்துல ஏத்துன்னு போயிட்டாங்க புள்ளைய. நீங்க தான் எல்லாம் முச்சிட்டீங்களே, இனிமேல் அந்த ஆம்புலன்ஸை பொறுமையா தான் போக சொன்னா என்ன உங்களுக்கு கேடு, என்ன கேடு, என்ன கேடு? அவ்வளவு அவசரமா அவனை இங்க இருந்து தூக்கின்னு போகணும்னு உங்களுக்கு என்ன அவசியம் சொல்லுங்க? உங்களுக்கு என்ன அவசியம்? அந்த பையனை பாடி அவ்வளவு அவசரமா இங்க இருந்து கிளப்பணுன்றது உங்களுக்கு என்னங்க அவசியம் சொல்லுங்கங்க. சொல்லுங்க.
எங்க எமர்ஜென்சில இருந்து மூட்டை கட்டி தூக்கின்னு வந்தாங்க. பின்னாடியே போனோம். போங்க போங்க முன்னாடி போங்க, ஆம்புலன்ஸ்ல வர்றோம் நாங்க. இப்படி இறங்கி இப்படி ஓடி வரத்தாங்கட்டு ஆம்புலன்ஸ் ஜெட்டு வேகத்துல போகுதுங்க. அங்க போய் நின்னா போலீஸ்காரங்களா இங்க இல்ல, பின்னாடி நான் பின்னாடி வந்து அங்க நின்னா இல்ல ஆம்புலன்ஸ் போயிடுச்சுன்றாங்க. அந்த புள்ள 2 நிமிஷம் இங்க நின்னா என்னங்க? மூட்டை கட்டிட்டீங்க கட்டிட்டீங்க. அந்த புள்ள தெரியல போனாங்களா இல்லையா, என்ன பண்ணாங்க எதை பண்ணாங்க தெரியலங்க.
யாரா கூட போயிருக்காங்களா இல்ல எங்க
எங்க ஆளு யாருன்னா போய்க்கிறாங்களா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியலங்க. பொட்டச்சிங்களா ஓடுறாங்க, பின்னாடி பொண்டாட்டி அழுதுன்னு ஓடுறான், நாங்க ஓடுறோம்.
உங்களை சொல்லிட்டு போனாங்களா சொல்லாமே போனாங்களா?
வாங்க ஆம்புலன்ஸ்ல ஏத்துறோம். நாங்க இப்படி எத்தனை வரத்தாங்கடா அப்படியே எத்தனை ஓடி போயிட்டாங்க. ஒரு 2 நிமிஷம் கூட அந்த ஆம்புலன்ஸ் நிக்கலங்க. அந்த புள்ள என்னங்க பாவம் பண்ணுச்சு? அந்த புள்ள என்ன பாவம் பண்ணுச்சு? ஒரு 2 நிமிஷம் கூட அந்த புள்ள மூஞ்சிய நாங்க பார்க்க விடலையே, விடலையே எங்களை. அங்க போனா இங்க போன்றாங்க, இங்க போனா அங்க போன்றாங்க. ஆம்புலன்ஸ் செத்த மூட்டை கட்டி விட்டுனா ஆம்புலன்ஸ் கூட வாங்க, எங்களை இப்படி அவஸ்தைப்பட வைப்பீங்க. எங்க புள்ள மூஞ்சி நாங்க இந்த 200 கிலோமீட்டர் அப்பால போய் தானேங்க எங்க புள்ள மூஞ்ச நாங்க பார்க்கணும். சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். சொல்லுங்க, 200 கிலோமீட்டர் அப்பால போயா எங்க புள்ள மூஞ்ச நாங்க பார்க்கணும். அந்த ஆம்புலன்ஸை 10 நிமிஷம் இங்க நிறுத்தி தான் நாங்க பார்த்துருக்க மாட்டோமா? எங்க புள்ள கூட நாங்க போயிருக்க மாட்டோமா? சொல்லுங்க. ஆம்புலன்ஸ் திருப்பி வர சொல்லுங்க, நாங்க எங்க புள்ளைய பார்க்கணும். இட்டுன்னு வர சொல்லுங்க, இட்டுன்னு வர சொல்லுங்க, இட்டுன்னு வர சொல்லுங்க, இட்டுன்னு வர சொல்லுங்க.
என்னக்கா சொல்றாங்க?
அவங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. நீங்க ஆம்புலன்ஸ்ல ஏத்துறோம்னு சொன்னமே, ஏத்துறோம்னு சொல்றோமே.
ஹலோ, யாருக்கு உங்களை ஆம்புலன்ஸ்ல ஏத்தி அனுப்பிச்சது?
தெரியலங்க, யாரு போனாங்கன்னே தெரியலங்க, தெரியலங்க, எனக்கு தெரியலங்க, யாரு போனாங்கன்னே தெரியல.
புரியல.
திரும்பி வரேன்னு சொல்லிருக்காங்களாக்கா?
தப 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 தபன்னு ஓடி வந்தாங்க. போய் நிக்கிறதாங்காட்டியுமே போயிடுச்சுங்க வெளியே, வெளியே விடுங்க.
பாருங்க பாருங்க. ஓகே ஓகே, இது பண்ணாங்களா? அவங்க பண்ணாங்களா? நிக்க கூடாது, வண்டியை மூவ் பண்ணுங்கன்னு சொன்னாங்களா?
அப்படியே ஏத்துன்னு வர சொல்றேன், அப்படியே ஏத்துன்னு வர சொல்லு.
சரி, ஓகே ஓகே, நீ வை, நீ வை.
அங்க கேளுங்க வண்டு.
பாருங்க, அவங்க போலீஸா சொல்லிருக்காங்க, போலீஸா சொல்லிருக்காங்க.
சுகன்யா சொல்லுங்க.
இங்க பாருங்க, போலீஸா சொல்லிருக்காங்களா வண்டி நிக்காதீங்க மூவ் பண்ணுங்கன்னு சொல்லிருக்காங்க. அதனால போயிருக்காங்க, புரியுதுங்களா?
ஆனா போலீஸ் இங்க என்ன சொல்றாங்க?
ஆனா ஒய்ஃபும் முகத்தை பார்க்கல, அவங்களோட அம்மாவும் முகத்தை பார்க்கல, அப்பாவும் முகத்தை பார்க்கல, யாருமே முகத்தை பார்க்கல. அவங்க உடனடியே அதுதான் நான் சொன்னேன், ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க, ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க.
ஆனா இங்க என்ன சொல்றாங்க?
எங்க கொண்டு போயிருக்காங்க பாடி?
ஆல்ரெடி எங்க ஊருக்கு தாங்க போகுது, எங்களோட சொந்த ஊருக்கு போகுது. ஆரணி, ஆரணி எங்களோட சொந்த ஊருக்கு போகுது, சொந்த ஊருக்கு போகுது. பட் வந்து இங்க கீழே யாருமே பார்க்க அவங்க அலோவ் பண்ணாம எங்கிருந்து நாங்க இன்னும் பிரச்சனை பண்ணுவோம்ட்டு அவங்க ஏத்தி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
இங்க ஒரு 10 நிமிஷம் நாங்க எங்க முகத்தை பார்க்க கூடாதா?
மூவ் பண்ணுங்க, இல்ல போறாங்க சார், அவங்க ஆல்ரெடி மூவ் பண்ணிட்டாங்க, போயிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா?
வரேன்னு சொல்றாங்களா இல்ல அப்படியே போறாங்களா? கூட யாரு போயிருக்காங்க?
இப்ப எங்க மேல எந்த தப்பு இல்ல சார், இது அவங்களோட மிஸ்டேக் தான்.
கூட யாராவது போயிருக்காங்களா?
என்னோட அப்பாவும், அப்பானா விக்கிக்கு சித்தப்பா, விக்கியோட இன்னொரு அண்ணன், இங்க கூட பிறந்த அண்ணன் இங்க இருக்கிறாரு, இன்னொரு அண்ணன் போயிருக்காரு. இதுதான் சார், இதுதான் சார் ரீசன்.
இங்க போலீஸ்
போலீஸ் வந்து நிக்காதீங்க, வண்டி மூவ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க சார். இதுதான் ரீசன். ஓகேவாங்க சார்?
உங்க பேரு?
என்ன சார்? ஆமா சார், கிளம்பி தான் சார் ஆகிறோம். எங்களுக்கு உயிரே போயிடுச்சு சார். வேற என்ன சார் இருக்கு? வேற என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. உயிர் போனதுக்கு அப்புறம் நாங்க பேசி என்ன பிரச்சனை? நான் சுகன்யா, என்னோட பேர் சுகன்யா. நான் வந்து விக்கியோட அக்கா. விக்கியோட அக்கானா நான் அவளோட சித்தப்பா பொண்ணு. புரியுதுங்களா? ஓகே, ஓகேங்களா? ஓகே. ஆ,
யாருன்னா போலீஸ் சொன்னாங்களா?
போலீஸா சொன்னாங்களாப்பா? போலீஸா சொன்னாங்க.
கூட தான் இருக்காங்க. ஏன் அவ்வளோ அர்ஜென்ட் அர்ஜென்ட் அவங்களை வேஷ்டி கூட கட்ட முடியாத அளவுக்கு எதுக்கு நான் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுத்துன்னு போக சொன்னாங்க? இல்ல போலீஸ்காரங்க சொன்னாங்கன்னா நீங்க எதுக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுத்துன்னு போறீங்க? சொல்லுங்கண்ணா. ஆ கேட்டுங்க. ஆ இங்கதான் இருக்காங்க, இங்கதான் இருக்காங்க சித்தப்பா. எதுக்கு அவர் டிரைவர் வந்து போலீஸ்காரங்க ஃபோன் பண்ணி அவசரம் அவசரம் அவர் வேஷ்டி கூட கட்ட முடியாத அளவுக்கு அவர் ஃபாஸ்ட்டாக எடுத்துன்னு போக சொன்னாங்களா?
வண்டி இங்க எடுத்துட்டு வர சொல்லுப்பா, வண்டி இங்க எடுத்துட்டு வர சொல்லுப்பா.
ஆ
ரிட்டர்ன் வண்டி ஆம்புலன்ஸுக்கு ரிட்டர்ன் எடுத்துட்டு வர சொல்லுப்பா.
ஆ
அதை ரிட்டர்ன் வர சொல்லு,
அவர் திரும்பி வர சொல்லுங்க
வர சொல்லுங்க. எல்லாமே பார்க்கணும், எல்லாமே இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சொல்லு.
சித்தப்பா, திரும்பி வர சொல்லுங்க சித்தப்பா. ஏன் வர மாட்டேன்? அவர்கிட்ட கொடுங்க.
இல்ல இல்ல மறுபடியும் இங்க பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்குன்னு சொல்லுங்க. வண்டி வர வரலும் பிரச்சனை இங்க நடந்துட்டு தான் இருக்குன்னு சொல்லுங்க.
அண்ணா அண்ணா உங்களை யாருண்ணா அவ்வளோ அர்ஜென்ட் அர்ஜென்ட்டா எடுத்துன்னு போக சொன்னது? யாருண்ணா?
வெளியே கூட்டின்னு வந்தாங்கங்க. எங்கள் பிள்ளைய மூட்டை கட்டி எங்கள் பிள்ளைய வெளியே கூட்டின்னு வந்தாங்கங்க. பின்னாடி போனோம், நீங்கள் எல்லாம் முன்னாடி வாங்க, ஆம்புலன்ஸ் முன்னாடி வரோம் நாங்கங்க. நாங்கள் எல்லாம் முன்னாடி வரத்தாங்காட்டியும் ஆம்புலன்ஸை கிளப்பிக்கின்னு ஓடி போயிட்டாங்கங்க. நாங்கள் வெளியே போய் நின்றுன்னு கிடக்குறோம். போலீஸ்காரங்கெல்லாம் இங்கே இல்லைம்மா, பின்னாடி இருக்குதும்மா ஆம்புலன்ஸு. நாங்கள் அங்கே ஓடியாந்தா போயிடுச்சு ஆம்புலன்ஸுன்றாங்கங்க. அவ்வளோ சீக்கிரமாக ஏங்க ஆம்புலன்ஸை அனுப்பணும்? எதுக்கு அனுப்பணும் அவங்க அவ்வளோ சீக்கிரமாக ஆம்புலன்ஸை? என்ன பண்ண போகிறோம்? மூட்டை கட்டி தான் குத்துட்டீங்க. ஆரணி போனோங்க, 200 மைலுக்கு அப்பால போய் தான் எங்கள் புள்ள முஞ்ச நாங்கள் பார்க்கணுமா? கார் கம்பெனியில் வேலை செஞ்சுருந்தாங்க. புதன்கிழமை பண்ணுவோங்க, புதன்கிழமை பண்ணுவோங்க. வயிற்று வலின்னு அட்மிட் பண்ணோங்க. வயிற்று வலின்னு அன்றைக்கே டாக்டருங்க இல்லை, நீங்கள் வேறு டாக்டருக்கு பார்த்துன்னு போங்க, ஆஸ்பத்திரி பார்த்துன்னு போங்கன்னு சொல்லியிருந்தா நாங்கள் போயிருப்போங்க. இல்லை நைட்டு 12 மணிக்கு எமர்ஜென்சி வார்டு வந்தேன்னா அப்பயே உங்கள் பிள்ளைக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் கூட நாங்கள் வாய முடியும்னு வாங்கின்னு போயிருப்போங்க. ஒரு டாக்டரை வந்து பார்க்கல, ஒன்றும் பண்ணலை. 9 மணிக்கு வந்து இன்னும் 5 நிமிஷம் தான் உயிரோட இருப்பான்னு சொல்கிறாங்கங்க. இப்போ நாங்களே போய் இது கம்மியாகுது, பல்ஸு கம்மியாகுது, பல்ஸு கம்மியாகுதுன்னு சொல்லும் போது தான் சொல்கிறாங்க இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் உயிரோட இருப்பான்னு சொல்லிட்டு.
அவ்வளோ பித்தப்பையில கல் இருக்குதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து சேர்த்தவங்க.
அரசு சார்பா என்னம்மா?
அதுக்கு அரசுக்கிட்ட ஒன்றே ஒன்று தாங்க நான் காலையிலேருந்தே சொல்லின்னுக்கிறேன். என்ன டாக்டருங்க ஸ்ட்ரைக்கு அது இதுன்னு இருந்தாலும் தயவு செய்து எமர்ஜென்சி வார்டில் டாக்டர்ஸை போடுங்க. ப்ளஸ்ஸு உங்களால் முடியாத பட்சத்தில் வேறு எந்த ஆஸ்பத்திரிக்குன்னா நீங்கள் கூட்டின்னு போய்டுன்னு சொல்லுங்கள். நாங்கள் எங்கன்னா போய் கூட்டின்னு போய் கூட பார்த்துக்குவோம். நீங்கள் உண்மையும் சொல்லாத, எமர்ஜென்சி வார்டுலேயும் டாக்டரை போடாத, இது மாதிரி உயிரை போச்சிங்க, இப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். சொல்லுங்கள். கேட்டால் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணோம், ட்ரீட்மெண்ட்டு ஏற்றுக்கலன்ட்டு தான் போச்சுன்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்கிட்டாங்க. அது மாதிரி தான் கையெழுத்து வாங்கிட்டாங்க. இல்லைன்னா பாடியை ஓப்பன் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு.